வணக்கம். மக்களுடன் முதல்வர் முகாமில் 463 பயனாளிகளுக்கு 4 கோடியே 4 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட முகாம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாப்பலூர், தழுதாலை மேடு, குண்டவேலி, இளைய பெருமாள் நல்லூர், குருவாலப்பர் கோவில் ஆகிய ஊராட்சியில் நடைபெற்றது. முகாமில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய மனுக்களின் விவரம், அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு உரிய முறையில் விரிவாக தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதனையடுத்து 463 பயனாளிகளுக்கு வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் 4 கோடியே 4 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் CV Ganesan வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஆனா இல்லை, எனக்கு பட்டா கொடுக்கவே இல்லை, பேரு மாறல. எங்க அப்பா, சித்தப்பா, எங்க அப்பா, பெரியப்பா 3 பேர் அண்ணன் தம்பி. எங்க தாத்தா எழுதி வச்சு போனாரு, பத்திரம் எழுதி வச்சு போயிட்டாரு, நான் பட்டா மாறவே இல்லை. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். தாசில்தாரை பார்க்க போனா தாசில்தாரை பார்க்க முடியல, விஓ போனா விஓ பார்க்க முடியல, ஆர்ஐ பார்க்க முடியல. பார்க்க முடியல, அவர் எங்கேயும் போகல, அவர் இருக்கிற இடத்துல நம்ம போறதில்ல. காலையில ஒரு 10 மணிக்கு ஆபீஸ் வருவார், நம்ம 8 மணிக்கு போய் வீட்டுக்கு போவோம், வயலுக்கு போயிடுவோம். சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு வருவோம், அவரும் போயிடுவார் ஆபீஸ் விட்டு. இது மாதிரி.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. ஆ ஆ, வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே.